திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசித் திருவிழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறும். அதிலும் குறிப்பாக கந்த சஷ்டி திருவிழா, வைகாசி விசாக திருவிழா, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, மாசி திருவிழா உள்ளிட்ட விழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த நிலையில் மாசி திருவிழா இன்றைய தினம் கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு அதிகாலை ஒன்று மணிக்கு கோவில் நடை நடை திறக்கப்பட்டு ஒன்று முதல் முப்பது வரை மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் இரண்டு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடந்தது. அதைத் தொடர்ந்து கோவில் கொடிமரம் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் செப்பு கொடிமரத்தில் மாசித் திருவிழா கொடியை பட்டாச்சாரியார் முத்துக்குமார சுவாமி ஏற்றினார். அப்போது அங்கு இருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு ஆரோகரா, கந்தனுக்கு ஆரோகரா, கடம்பனுக்கு ஆரோகரா, வேலனுக்கு ஆரோகரா என விண்ணை முட்டும் அளவிற்கு கோஷமிட்டனர். அதைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், திரவிய பொடி, திருநீறு உள்பட பதினாறு வகையான திரவியங்களால் அபிஷேகம் நடந்தது. அதைத் தொடர்ந்து அலங்காரமாகி மகா தீபாராதனை நடந்தது. அப்போதும் பக்தர்கள் முருகனுக்கு ஆரோகரா என கோஷமிட்டனர். பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த மாசி திருவிழாவில் ஏழாம் திருநாளான ஒன்பதாம் தேதி சுவாமி சண்முகம் தங்க சப்பரத்தில் சிவப்பு சாத்தி எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெறும். எட்டாம் திருநாளான பத்தாம் தேதி அதிகாலையில் சுவாமி சண்முகம் வெள்ளி சப்பரத்தில் வெள்ளை சாத்தி எழுந்தருளி வீதி உலா வருவார். அன்றைய தினம் மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் பச்சை நிற கடைசல் சப்பரத்தில் பச்சை சாத்தி எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். விழாவின் சிகர நிகழ்ச்சியான பத்தாம் திருநாள் தேரோட்டம் பன்னிரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. அன்று காலை ஏழு மணிக்கு விநாயகர் சுவாமி அம்பாள் தனி தனி தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார்கள். பதினோராம் திருநாளான பதிமூன்றாம் தேதி இரவு தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.